தம்பிங்களா ஓரம்பா போய் விளையாடுங்கப்பா, அந்த சர்க்கஸ் காட்டுற வேலைலாம் இங்க வேணாம், உங்களால ஒரு செங்கலை கூட நவுத்த முடியாது. அது மட்டும் இல்லாம என் ரசிகர்கள் வந்து தீப்பந்த மாதிரி அவங்க இருக்க இருக்க நான் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போய்கிட்டே இருப்பேன். தம்பிங்களா அப்படி கொஞ்சம் ஓரம் போய் விளையாடுங்கப்பா, இந்த சர்க்கஸ் காட்டுற வேலைலாம் இங்க வேணாம், உங்களால ஒரு செங்கலை கூட நவுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தனுஷ் அவர்கள் குபேரா படத்தினுடைய ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன்ல பேசியிருக்காரு. இது முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா அவரை பற்றி நெகட்டிவிட்டி பரப்பக்கூடிய சிலருக்கு பதிலடியா தான் இருந்துச்சு. முக்கியமா அவங்களுக்கு ரிப்ளை கொடுக்குற விதமா தான் இந்த ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன்ல அவர் பேசினது இருந்துச்சு அப்படின்னு ரசிகர்கள் தொடர்ந்து வந்துட்டு அப்படி சோசியல் மீடியால வைரல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அவங்க யாரு, என்ன நடந்தது அப்படின்றத நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். நான் உங்க விஜய் நிர்மல். அதாவது நம்ம எல்லாருக்குமே தெரியும், தனுஷ் அவர்கள் வந்து குபேரா படத்தினுடைய இசை வெளியீட்டு விழால நிறைய விஷயங்கள் அவரை பற்றி நெகட்டிவிட்டி பரப்பக்கூடியவங்களுக்கு ரிப்ளை கொடுத்திருந்தாரு. இந்த நெகட்டிவிட்டி பரப்பக்கூடியவங்களா இருக்கட்டும், அந்த ரிப்ளை கொடுத்த விதங்களா இருக்கட்டும், இது எல்லாமே முழுக்க முழுக்க நயன்தாரா ஒருத்தருக்காக தான் அப்படி வந்து அவர் பேசியிருந்தாரு அப்படின்னு சோசியல் மீடியால தொடர்ந்து ரசிகர்கள் பலரும் வந்து சொல்லி வராங்க. அப்படி ஒரு விஷயம் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த ஃபங்க்ஷன்ல என்ன பேசினாரு, என்ன நடந்தது அப்படின்றத விவகாரத்தை ஃபர்ஸ்ட்ல இருந்து பார்க்கும்போது தனுஷ் மற்றும் நயன்தாரா இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸா தான் வந்துட்டு இது வரைக்கும் இருந்திருக்காங்க. பல கட்டத்துல இவங்க ரெண்டு பேருமே வந்து நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. முக்கியமா யாரடி நீ மோகினி படம் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து நடிச்ச படம் சூப்பர் டூப்பர் ஹிட். அதையும் தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா எதிர்நீச்சல் திரைப்படம். இந்த திரைப்படத்துல தனுஷ் அவர்கள் வந்து அப்படி ஒரு கெஸ்ட் ரோலுக்கு வந்துட்டு ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடி இருப்பாரு. அதே பாட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா நயன்தாரா அவங்களும் வந்துட்டு ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணிருப்பாங்க. இது முழுக்க முழுக்க ஒரு ஃப்ரெண்ட்லி மேனர்ல பண்ணது தான். இதுக்கு எந்த விதமான சம்பளமே வாங்காம தான் நயன்தாரா வந்துட்டு இந்த பாட்டுக்கு ஆடி இருந்தாங்க அப்படின்ற மாதிரி தொடர்ந்து நிறைய பேர் அப்படியே சினிமா வட்டாரங்கள்ல பேசப்பட்ட ஒரு இந்த ஒரு விஷயம் தான். இந்த இப்படி ஒரு ஃப்ரெண்ட்லியா இருந்தவங்க எப்படி இந்த பிரச்சனை எல்லாம் மாறுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நானும் ரவுடி தான் இந்த திரைப்படத்தை தனுஷ் அவர்கள் ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாரு, விக்னேஷ் சிவன் டைரக்ட் பண்ணியிருந்தாரு. இதுக்கு நடுவுல வந்து பாத்தீங்கன்னா நயன்தாரா இந்த படத்துல ஹீரோயினா பண்ணியிருந்தாங்க, விஜய் சேதுபதி அவர்களா நடிச்சிருந்தாரு. விக்னேஷ் சிவனும் அப்படி தனுஷ் அவர்கள் தான் முதல்ல நண்பர்களா இருந்தாங்க. அதுக்கு முக்கிய காரணமே விஐபி திரைப்படம் தான். அந்த விஐபி திரைப்படத்துல வந்துட்டு ஸ்ரீ விக்னேஷ் சிவன் அவர்கள் ஒரு சின்ன கெஸ்ட் ரோல் பண்ணியிருப்பாரு, அசிஸ்டன்ட் டைரக்டராகவும் அந்த படத்துல ஒர்க் பண்ணாரு அப்படின்ற மாதிரி அவரே நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்காரு. சோ இப்படி வந்துட்டு தனுஷ் அவர்கள் அவருக்கு ஒரு கெரியர் ஸ்டார்ட் அப்பா இருக்கணும் அப்படின்னு நானும் ரவுடி தான் திரைப்படத்தை ப்ரொடியூஸ் பண்ணாரு. அந்த இடத்துல தான் வந்துட்டு நயன்தாரா மற்றும் விக்னேஷ் சிவனுக்கு ஒரு லவ் வந்துட்டு ஸ்டார்ட் ஆயிருக்கு. சோ இந்த ஒரு திரைப்படம் வந்து விக்னேஷ் சிவன் அவர்கள் கொடுத்த பட்ஜெட்டை விட தனுஷ்க்கு அதிகமான செலவுகள் ஏற்பட்டதாகவும் அதுக்கு முக்கிய காரணமே இவங்களுடைய லவ் தான் அப்படின்ற மாதிரி சினிமா வட்டாரங்கள்ல ஒரு தகவலும் வந்துட்டு சொல்லப்பட்டது. இந்த படம் ரிலீஸ் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் இந்த படம் ஹிட் ஆயிடுச்சு, இது எல்லாம் தாண்டி இப்போ சமீபத்துல தான் இந்த விவகாரம் ஸ்டார்ட் ஆச்சு. ஏன்னா நயன்தாரா விக்னேஷ் சிவன் மேரேஜ் வந்துட்டு ஆனப்ப அந்த டாக்குமெண்ட்ரி வந்துட்டு ரிலீஸ் ஆயிருந்தது. அதாவது நயன்தாரா பிஹைண்ட் the fairy அப்படின்ற டாக்குமெண்ட்ரி. இதுல வந்து நானு ரவுடி தான் படத்துடைய சின்ன கிளிப்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த கிளிப்ஸ்லாம் யூஸ் பண்ணதுக்கு அதாவது கிட்டத்தட்ட ரொம்பவே குறைவான செகண்ட்ஸ்ல இருந்த கிளிப்ஸ்க்கே வந்து தனுஷ் அவர்கள் நஷ்டீடு கேட்டு 10 கோடி ரூபாய் வந்து நஷ்டீடு கேட்டிருந்தாரு. இது ரொம்பவே தவறு அப்படின்னு சொல்லிட்டும் நயன்தாரா அவங்க பயங்கரமா வந்துட்டு தனுஷை விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. முக்கியமா ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன்ல அவர் பேசுறதெல்லாம் முழுக்க முழுக்க நடிப்பு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. இப்படி வந்துட்டு ரசிகர்களை ஏமாத்துறீங்க அப்படின்ற மாதிரியும் அவங்களுடைய ஒரு அறிக்கையிலையும் வந்துட்டு சொல்லியிருந்தாங்க.
இது எல்லாமே நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். சோ இப்படி வந்துட்டு தனுஷை பயங்கரமா விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. ஆனா தனுஷ் சைடுல இருந்து எந்த விதமான ஒரு பதிலடியுமே வந்து நயன்தாரா கொடுக்காமலே இருக்காரு என்ன அப்படின்னு சொல்லிட்டு தனுஷ் அவர்கள் ரசிகர்களும் வந்து தொடர்ந்து காத்துக்கிட்டு இருந்தாங்க இந்த ஒரு விஷயத்துக்காக தான். அப்படிதான் பாத்தீங்கன்னா இந்த விவகாரம் அடுத்தடுத்து இப்போ வரைக்குமே வந்து கோர்ட்ல இந்த கேஸ் போயிட்டு தான் இருக்கு. இப்படி இருக்கும்பொழுது இந்த நடுவுல தான் வந்து பரபரப்புக்கு நடுவுல குபேரா படத்துடைய ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன் நடக்குது. அதுல தனுஷ் அவர்கள் நிறைய அந்த படத்துல இருக்க க்ரூ எல்லாருக்குமே வந்து நன்றி எல்லாம் சொல்றாரு. அதுக்கப்புறம் வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. இதுதான் முக்கியமான மெயினான பொசிஷனு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னை பத்தி தொடர்ந்து வந்து சிலர் நெகட்டிவிட்டியை வந்து பரப்புறாங்க அப்படின்றப்ப அவரே வந்து லைட்டா கொஞ்சம் எமோஷனலாவும் ஆனாரு. ஸோ நிறைய பேர் தொடர்ந்து நெகட்டிவிட்டியை பரப்புறாங்க. அப்படி நெகட்டிவிட்டி பரப்பக்கூடியவங்களுக்குலாம் நான் சொல்றது, நீங்க இந்த மாதிரிலாம் நெகட்டிவிட்டி பரப்புறதுனால நான் வந்துட்டு காலி ஆயிடுவேன் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா அது உங்களுடைய முட்டாள்தனம் அப்படின்னும், அது மட்டும் இல்லாம என் ரசிகர்கள் வந்து தீப்பந்த மாதிரி அவங்க இருக்க இருக்க நான் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போய்கிட்டே இருப்பேன் அப்படின்னும், அது மட்டும் இல்லாம இந்த கூட்டம் வந்து எனக்கு 23 வருஷமா என் கூடவே இருந்திருக்காங்க, என் வழித்துணையா இருந்திருக்காங்க, அவங்கள நீங்க வந்துட்டு அப்படியே காலி பண்ணிடலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதெல்லாம் நடக்காத விஷயம். ஸோ அதை பத்தி நினைச்சே பார்க்காதீங்க அப்படின்னும், அது மட்டும் இல்லாம தம்பிங்களா ஓரம்பா போய் விளையாடுங்கப்பா, அந்த சர்க்கஸ் காட்டுற வேலைலாம் இங்க வேணாம், உங்களால ஒரு செங்கலை கூட நவுத்த முடியாது அப்படின்னும், அது மட்டும் இல்லாம எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் தான் வாழ்க்கை அப்படின்ற ஒரு லைனோட வந்துட்டு பினிஷ் பண்ணிருக்காரு. இது முழுக்க முழுக்க தன்னை பற்றிய நெகட்டிவ் பரப்பக்கூடியவங்களுக்கு பதிலடி கொடுக்கிற விதமா தான் தனுஷ் அவர்கள் சொன்னாரு அப்படின்றது அந்த ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன்ல ஜென்ரலா பார்த்தவங்களுக்கு தெரியும். ஆனா ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து ரசிகர்கள் இது முழுக்க முழுக்க நயன்தாராக்காக தனுஷ் அவர்கள் சொன்னது அப்படின்ற மாதிரி ஒரு வதந்திகளை அவங்க ஒரு பக்கம் பரப்பிட்டு இருக்காங்க. இதுல எந்த விதமான உண்மை இருக்கு அப்படின்றது தெரியல. ஆனா ஜென்ரலா பேசின விஷயம் இதுதான். அது யாருக்கு பதிலடியா இருந்தது அப்படின்றது ரசிகர்களால சொல்லப்படக்கூடியதுதான். தனுஷ் அவர்கள் சைட்ல இருந்தெல்லாம் எந்த விதமான ஒரு விஷயமும் வந்துட்டு சொல்லல. அப்படி இருக்கும்போது இந்த விவகாரம் தான் வந்துட்டு தொடர்ந்து அப்படி வைரல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுல வந்துட்டு உங்களுக்கு இந்த ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன்ல தனுஷ் அவர்கள் பேசும்பொழுது யாரை குறிப்பிட்டு பேசின மாதிரி இருந்துச்சு அப்படின்றத நீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. உங்களுக்கு அப்படி தோணி இருந்தது அப்படின்னாலும் மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. தனுஷ் அவர்களை உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும், அவருடைய படங்கள் வந்து நீங்க எந்த அளவுக்கு பார்த்திருக்கீங்க, எந்த படத்துல அவர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த விவகாரம் கூடிய விரைவில் ஒரு எண்டுக்கு வரும் அப்படின்னு ரசிகர்களும் எதிர்பார்க்கறாங்க. என்ன நடக்குது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இதோட வேற ஒரு வீடியோல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். இத்துடன் உங்களிடம் விடைபெறுவது நான் உங்க விஜய் நிர்மல்.